நம்ம சூப்பராக சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சுட்டு இப்போ அது காஞ்சிருச்சு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கினேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், பிரியாணி இலை போட்டு இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போது வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 நறுக்கி வச்சுருக்கிறேன். பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். இப்போது இவங்களை நல்லா விதைக்கலாம். இது போல் நல்லா விதைக்கங்க. அதே போல் தக்காளியும் நான் 2 பெரிய தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்தாச்சு. நல்லா விதைக்கலாம். இப்போது இது நல்லா விதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இப்போ தான் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு சோம்பு இவங்கள மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு இப்போ சேர்த்துட்டேன். கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு இப்போ நான் கறி நல்லா அலசி வச்சுட்டு இருக்கேன். இப்போ அவங்கள சேர்த்துக்கலாம். இப்போ இவங்கள நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பெரட்டி ஆயிடுச்சு. காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூளும் நான் சேர்த்துக்கிறேன் இப்போவே. இப்போது நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் பெரட்டிட்டு உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க, திட்டமாக வச்சுக்கோங்க. நான் வந்து அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது அவங்கள சேர்த்துட்டேன். இப்போ குழம்பு வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஆறின பிறகு நல்லா திக்காகிடும். தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க, அதோட டேஸ்ட்டு போயிடும். இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி தூவி இப்போது இறக்கியாச்சு. குழம்பு ரெடி. இப்போ இதுக்கு என்ன வேணுமோ ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி.